தசரால மையான காளி வேஷம் போட்டிருக்கிற ஒருத்தர்கிட்ட ஒரு வயசானவர் வந்துட்டு திருநீர் வாங்குறாரு. வாங்கிட்டு காளியை கட்டுப்படுத்துகிற மாதிரி ஏதோ பண்ணுறாருன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோட அர்த்தம் வந்து எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் புரிஞ்சிருக்குது. இந்த மையான காளியை வச்சு தான் மாந்திரிகம் செய்வினை எல்லாமே பண்ணுவாங்க. இவங்களை இந்த சாமியை நல்ல விதத்துலையும் பயன்படுத்துகிறாங்க, கெட்ட விதத்துலையும் பயன்படுத்துகிறாங்க. இந்த தாத்தா வந்து சாமியை கட்டுப்படுத்தி கூட்டிகிட்டு போயிட்டு கெட்ட வழியில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கிறாரு இந்த இடத்துக்கு. இவரை ஒரு சிவன் பக்தர், சிவனடியார்னு நான் தப்பாக நினச்சிட்டேன். ஏன்னா அவர் கழுத்தில் போட்டுக்க துண்டு, ருத்ராட்ச மாலை இதெல்லாம் வச்சு அவர் ஒரு சிவ பக்தராக இருப்பாருன்னு நான் நினச்சேன். ஆனால் இவர் செய்வினை வைக்கிறதுக்காக காளியை கெட்ட வழியில் கட்டுப்படுத்தி கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக கரெக்டாக மையான காளியை தான் செலக்ட் பண்ணி அவர் இந்த மாதிரி பண்ணுறாரு. வேறு எத்தனையோ காளிகள் இருப்பாங்க. இதை வந்து ஆக்சுவலாக நான் சொல்லவே கூடாது. ஆனால் இதை எதுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் அப்படின்னா, காளி வேஷம் போடுற பக்தர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதுலேயும் முக்கியமாக இவங்க மயான காளி வேஷம் போடுறவங்கள தான் டார்கெட் பண்ணுறாங்க. முத்தாரம்மனை மீறி நம்மளாலாம் யாரும் எதுவும் பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் நம்ம அசந்துட்டோம் அப்படின்னா இவங்க ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாமியை கட்டுப்படுத்தி தப்பான வழியில் கூட்டிகிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. காளி வேஷம் போடுற உங்களோட நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக மயான காளி வேஷம் போடுறவங்க எல்லாருக்கும் இதை தெரியப்படுத்துங்க.